ஹாய் விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தியானத்தின் மூலமாக எப்படி நம்மளுடைய செயல்திறனை மேம்படுத்துறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட செயல்திறன் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனால் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுனால உங்களோட செயல்திறனை மேம்படுத்தலாம். ஆமாம், தியானத்தின் மூலமாக நம்மளுடைய செயல்திறனை மேம்படுத்தலாம். தியானம் செய்யறதுனால மன ஆரோக்கியம் மேம்படுது, மன அழுத்தத்தையும் குறைக்குது. தியானம் மூலமா மூளையோட செயல்பாட்டை மேம்படுத்த முடியும்னு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம தியானத்தை எப்படி சரியா பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. தியானம் பண்றது ரொம்ப ஈஸியா இருந்தாலும் அதை நம்ம சரியா பண்ணா மட்டும்தாங்க பலன் கிடைக்கும். மனசை ஒரு நிலையில வச்சுக்கணும். கண்ணை மூடி மூச்சை நல்லா கவனிக்கணும். தியானம் செய்யும் போது மனசை கட்டுப்படுத்துறது அவ்வளவு எளிது கிடையாது. அதனால உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் ஏதாச்சும் இருந்தா அதை மனசுல நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட இருந்து ஒரு ஒளி உங்க மேல படுற மாதிரி நினைச்சுக்கோங்க. கண்ணை மூடி கொஞ்ச நேரம் இந்த மாதிரி பண்ணும்போது அது உங்களுக்கே பழகிரும். மூச்சை இழுத்து விடும்போது மூச்சு போகிறத நல்லா கவனிங்க. பாதத்துல இருந்து தலை வரைக்கும் நல்லா கவனம் செலுத்துங்க. இதை தவறாம தினமும் செஞ்சுட்டு வரும்போது மூளைக்கு சீரான இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இதனால அறிவாற்றல் திறனையும் மேம்படுத்துது. தியானம் பண்றதுனால நினைவாற்றல், அன்பு, கருணை, இரக்கம், நன்றி உணர்வு இந்த மாதிரி விஷயங்களை மேம்படுத்தலாம். அப்புறம் தியானம் மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் குறைக்கும். தியானம் மூளையை மீட்டெழுப்புது, ஆழ்ந்த கவனத்தையும் தருது. அதனால தினமும் நம்ம தியானம் பண்றதுனால மூளையோட செயல்திறனை மேம்படுத்தலாம். நீங்க மன அழுத்தத்தை துரத்தி அடிக்கிறதுக்கும் மனசை தன்வசப்படுத்துறதுக்கும் தியானம் ரொம்பவே உதவுது. இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு சாதாரணமா தெரியும். ஆனா அதை செஞ்சு பார்த்தாதான் அதோட உண்மை தன்மை என்னன்னு உங்களுக்கு புரியும். அதனால நீங்க தினமும் தியானம் செஞ்சு பாருங்க. அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுவும் நான் சொன்ன மாதிரி அதை முழு ஆர்வத்தோட அதோட விதிமுறைகள் படி பண்ணா மட்டும்தாங்க பலன் கிடைக்கும். இந்த மாதிரி தியானத்தை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி தியானத்தை பத்தி நிறைய வீடியோக்கள் போடுறேன். சரியான தியானத்தை பண்ணுங்க. உங்களோட செயல்திறனை மேம்படுத்தி ஆரோக்கியமா இருங்க. இன்னும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம சேர்ந்து கத்துப்போம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி.